இந்த ஒரு attitude உங்ககிட்ட இருந்துச்சுன்னா life நல்லா இருக்கும். எல்லாரையும் சமமாக பார்க்க பாருங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே யாரும் கிடையாது, உங்களுக்கு மேலேயும் யாரும் கிடையாது, எல்லாரும் ஈக்குவல். ஒரு ஜெண்டர் தான், மேல் ஃபீமேல் இந்த இதுதான், இது தவிர எல்லாம் இருக்கலாம். ஒரு மனுஷனை மனுஷனாக நினச்சி பாருங்க. அவங்க ஒரு பெண்ணாக இருக்கனால நம்மளுக்கு கீழே கிடையாதுன்றதை நினச்சிக்கோங்க. நம்மளுக்கு மேலே அவங்க ஸ்ட்ரென்த்தான பர்சன்றதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே ஆட்டிடியூட்டை மாற்றுங்க. ஆண்னா பெருசுன்றதை மைண்டில் வச்சுக்காதீங்க. இந்த ஒரு attitude மாற்றினீங்கனாலே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும். ஈக்குவல், அது சின்ன பையனாக இருந்தாலும் சரி, சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஈக்குவல் ஏஜில் இருந்தாலும் அவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண பாருங்க. அன்பாக பேச பாருங்க. அதை கேரி ஃபார்வர்ட் சொல்லி கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லுங்க. அவங்க சொல்றத கேட்டுக்கோங்க, லிசன் பண்ணுங்க. நீங்க சொல்லவும் செய்யணும். அவங்க சொல்றத காது கொடுத்து உண்மையா கேட்க பாருங்க. ஒரு புரிதல் வாங்க, உங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் வைங்க. இது நம்ம சொல்றதையும் அவங்க ஏத்துக்கிறோம், அவங்க சொல்றதையும் ஏத்துக்கிற மாதிரி பாருங்க. நான் சொல்றதான் நீ கேட்கணும், நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன்றத attitude வச்சுக்காதீங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி. ஈக்குவல் நம்ம பேசுற இந்த காலகட்டத்தில் குளோபல் வைஸ்ல நம்ம ஈக்குவல் நம்ம சொல்ற இடத்துல நம்ம எல்லாத்தையுமே விஷயத்தையும் நம்மளும் யோசிக்கணும். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. கத்துக்க வேண்டியதை கத்துக்கணும். எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும் கிடையாது. எனக்கு சில விஷயங்கள் நான் பேசுறேன். இன்னைக்கு காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், பட்ட அனுபவங்கள், பார்த்த விஷயங்களை நான் சொல்றேன். எனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கு. இன்னும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன், இன்னும் எடிட்டிங் பத்தி தெரிகிறேன், இன்னும் கேமரா பத்தி பாத்துக்கிறேன், இன்னும் மனுஷனை பத்தி நான் படிச்சுக்கிறேன், இன்னும் புதுசு புதுசான ப்ராப்ளத்தை தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கு என்ன சொல்யூஷன்றதை பாக்குறேன். இன்னொன்னு தெரியலன்னா கேட்டுக்கிறேன் என் மென்டார்ட்ட. சில விஷயங்களை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ எனக்கு எல்லாமே தெரியுன்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சது கடுகளவு, இன்னும் நிறைய இருக்குன்றது தான் என்னோட மனநிலை. அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல வாங்க. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஈக்குவலாக பாருங்க. இந்த மைண்ட்ல இருந்தீங்கனாலே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நீங்களும் லைஃப்ல நல்லபடியாக இருக்கலாம். சக்ஸஸ் ஆன அத்தனை பேப்பரும் யோசிக்கிற விஷயம் இந்த ஆட்டிடியூட்ல தான் இருப்பாங்க, தப்பான ஆட்டிடியூட்ல இருக்க மாட்டாங்க. ஈக்குவல் ரைட்ஸுன்றது யோசிக்கிறனால தான் அவங்க அந்த ஸ்டேஜுக்கு போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு புரியும்.